Is the main reason that the people of this country should think that the power of this BJP is only winning elections and mainly in the heartland states of Hindi and what we generally call as the Gomutra states.
பாராளுமன்றத்தில் நான் பேசுறதுனாலதான் கொடுத்தாங்க. சரி, பாராளுமன்றத்தில் நீங்க என்ன பேசுனீங்க? நீங்க என்ன பேசுனீங்கன்னு இப்ப பார்ப்போம். பாராளுமன்றத்தில் இவர் பேசிய பொன் வார்த்தைகளை பார்ப்போம். பொன் எழுத்துக்களால் பறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மாட்டினுடைய மூத்திரங்களை குடிக்கக்கூடிய மாநிலமா இவர் பாராளுமன்றத்தில் பேசுறார். மாட்டு மூத்திர மாநிலங்கள்னு பேசுறார். அது ஒரு MP எந்திரிச்சு கேட்கிறாரு, ஏன்னா உங்க பையனே உத்தராகண்ட்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. உங்க எம்பியினுடைய பையன் உத்தராகண்ட் மாநிலத்திலே இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறார். பட் நாமெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும் வச்சுக்கோங்க, அது தனியா விடுங்க. அப்ப உத்தராகண்டும் மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய ஊரான். அடுத்த நாள் சத்தமே இல்லாம வர்றார். நான் பேசியது தவறு, என்னை மன்னிச்சுக்கங்க, இனிமேல பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படிங்கிறது இவர் செய்த முதல் சாதனை. இரண்டாவது என்ன சொல்றாருன்னா, வடக்கிலே சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும், சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் பிள்ளையார் தான் குழந்தைங்கிறீங்க, முருகபெருமான் இல்லைங்கிறீங்க. அப்ப சிவபெருமானும் பார்வதியும் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டாங்களான்னு கேட்கிறார். இந்த மாதிரி மனிதர்களை பார்த்திருக்கிறீங்களா? இதை மைக்கில் பேசுவதற்கு நானே வெட்கி தலை குனிகிறேன். இவர் பாராளுமன்றத்தில் என்ன பேசணும்? அண்ணே, தருமபுரியினோட உற்பத்தி திறன் 1.7% இருக்கு. ஒரு 4 லட்சம் பேத்துக்கு 5 வருஷத்துல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். தொழிற்சாலைகள் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும்னு பேசுற மனுஷன்.
Is the main reason that the people of this country should think that the power of this BJP is only winning elections and mainly in the heartland states of Hindi and what we generally call as the Gomutra states.
பாராளுமன்றத்தில் நான் பேசுறதுனாலதான் கொடுத்தாங்க. சரி, பாராளுமன்றத்தில் நீங்க என்ன பேசுனீங்க? நீங்க என்ன பேசுனீங்கன்னு இப்ப பார்ப்போம். பாராளுமன்றத்தில் இவர் பேசிய பொன் வார்த்தைகளை பார்ப்போம். பொன் எழுத்துக்களால் பறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மாட்டினுடைய மூத்திரங்களை குடிக்கக்கூடிய மாநிலமா இவர் பாராளுமன்றத்தில் பேசுறார். மாட்டு மூத்திர மாநிலங்கள்னு பேசுறார். அது ஒரு MP எந்திரிச்சு கேட்கிறாரு, ஏன்னா உங்க பையனே உத்தராகண்ட்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. உங்க எம்பியினுடைய பையன் உத்தராகண்ட் மாநிலத்திலே இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறார். பட் நாமெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும் வச்சுக்கோங்க, அது தனியா விடுங்க. அப்ப உத்தராகண்டும் மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய ஊரான்.
அடுத்த நாள் சத்தமே இல்லாம வர்றார். நான் பேசியது தவறு, என்னை மன்னிச்சுங்க, இனிமேல் பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படிங்கிறது இவர் செய்த முதல் சாதனை. இரண்டாவது என்ன சொல்றாருன்னா, வடக்கிலே சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும், சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் பிள்ளையார் தான் குழந்தைங்கிறீங்க, முருகபெருமான் இல்லைங்கிறீங்க. அப்ப சிவபெருமானும் பார்வதியும் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டாங்களான்னு கேட்கிறார். இந்த மாதிரி மனிதர்களை பார்த்திருக்கிறீங்களா? இதை மைக்கில் பேசுவதற்கு நானே வெட்கி தலை குனிகிறேன். இவர் பாராளுமன்றத்தில் என்ன பேசணும்? அண்ணே, தருமபுரியினோட உற்பத்தி திறன் 1.7% இருக்கு. ஒரு 4 லட்சம் பேத்துக்கு 5 வருஷத்துல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். தொழிற்சாலைகள் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும்னு பேசுற மனுஷன்.